தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். நான் யூடியூப் ஆர்கானிக் கோபிகிருஷ்ணன். நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அண்ணன் தோட்டத்துக்கு பல முறை வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, பண்ருட்டி அருகாமையில் உள்ள காட்டாணிக்குப்பத்தில் நம்ம அண்ணன் செந்தில் முருகன் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம போன ஆண்டு வந்து மலை இஞ்சி, கொல்லிமலை இஞ்சி கொடுத்துருந்தோம், அன்னாசி கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலைவாழை கொஞ்சம், மஞ்சள்லாம் கொஞ்சம் கொடுத்துருந்தோம். ஸோ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அன்னாசி இஞ்சியும் கொடுத்துருந்தோம். அன்னாசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு பரவாயில்ல ஈல்டு இப்போ தான், ஏன்னா 1.5 ஆண்டு ஆகும் ஓகே ஈல்டு வர. இப்போ எல்லாமே புதுசாக புது குருத்தில் வந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த இஞ்சி கொடுத்துருந்தோம். அது எப்படி வருதுன்னு நம்ம செக் பண்ணலாம். ஒரு R&D process நம்ம நிறையா பேர் பகுதியில் கொடுத்து நிறைய ஈல்டுலாம் வந்திருக்கு. பட் நம்ம பண்ருட்டி பகுதிக்கு எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம்னு கொடுத்துருந்தோம். ஒரு 10 கிலோ அளவு கொடுத்துருந்தோம். இப்போ அண்ணன் வந்து அதில் ஒரு அறுவடை எடுத்துட்டார். போன முறை கூப்பிட்டார், அப்போ நம்மளால் வர முடியல. இப்போ வந்து ரெண்டாவது அந்த திரும்ப அந்த குருத்தெல்லாம் வச்சு திரும்ப ஓரளவு பரப்பி வச்சிருக்காரு. ஸோ அவர் என்னென்னலாம் பண்ணார் அனுபவத்தில் நம்ம கேட்டு தெரிஞ்சலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நம்ம ஃபார்முக்கு வர்றதுக்கு.
ஆமாம்.
என்னென்ன வேலைலாம் போயிட்டு நம்ம தோட்டத்தில் இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான வெயில், வறட்சியை அதை இப்போ தாண்டி இப்போ தான் வந்து மழை இது கோடை மழை, ஆமாம், லேட்டாக பெஞ்சு இப்போ தான் கொஞ்சம் பூமி குளிர்ந்துருக்கு.
கோடை மழை ரொம்ப லேட்டாக பெய்யுது. ம் ம் ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா தலை தப்பிச்சது தம்பிரான் புண்ணியன்ற மாதிரி இந்த பயிர்கள் வந்து எப்படி தாக்கு பிடிச்சி ஓரளவுக்கு இப்போ வந்திருக்கு.
ம் இந்த மழையால் இருக்குது. ம்
இப்போ நாம் பார்த்தோம்னா ஒரு 11 மாதத்துக்கு முன்னாடி இந்த கொல்லிமலை இஞ்சி சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம், போன ஜூலையில் கொடுத்தோம்.
ஆமாம், அதை வந்து இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு இந்த முந்திரி நிழல் இந்த இடைவெளி இது,
ம் ம் வீட்டுக்கு பின்னாடி அந்த சந்தன காடு அந்த அங்கே கொஞ்சம் வச்சிங்க.
ஆமாம் ஆமாம், டிம்பர் மரங்கள்லாம் இப்போ வச்சுருக்கோம் இல்லையா?
ம்
டிம்பர் மரங்கள் வச்சு இப்போ வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
ம் ம்
அந்த இடைவெளியும் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நாம் வந்து இப்போ பேசி அதில் வந்து நீங்கள் இந்த கொல்லிமலை இஞ்சி சொன்னீங்க.
யோசிக்கிறப்ப
அப்புறம் அதோட சிறப்புகள் என்ன அப்படின்னும் பொழுது அதோடைய காரத்தன்மை ரொம்ப அதிகம், சம விலையிலையும் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கு, இப்போ வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போது நம்மளுடைய இடத்துலையும் அதை வச்சு நம்ம ஒரு சோதனை பண்ணி பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த முந்திரி நிழலில் இப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, இப்போ இதில் அது மாதிரி இப்போ காலி இடத்தெல்லாம் நாம் வந்துட்டு சோதனை முயற்சியாக பண்ணோம்.
ம் ஆமாண்ணா. ம்
இந்த கடு வறட்சியும் தாண்டி வந்து உண்மையிலேயே மிக சிறப்பாக வந்திருக்கு.
தாண்டி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்போது இந்த இஞ்சிக்கு வந்து வெயில் தேவைப்பட்டாலும்
ம்
நிழல்லையும் வந்து ஓரளவுக்கு வருது. வெயில் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குது,
ம் அதாவது செமி ஷோட கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வெயில் இருந்தால் கரெக்டாக இருக்குது.
வெயில் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் நிழல்லையும் வந்து நமக்கு வந்து ஏன்னா சும்மா ஒரு இடம் கிடக்கிறதுக்கு பதிலாக அப்போ அதில் ஒரு வருமானம் நமக்கு வருது.
வந்துருக்கு, நல்லா வருது.
இப்போ வீட்டு தேவை கூட வச்சுங்களேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு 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 சென்ட் இருக்குது.
ஆமாம்.
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிலோ இஞ்சி வருது, மேலேயே வரும்.
ஆமாம், ஒரு சென்ட் இருக்கும். மேலே வரும்ண்ணா. போன முறை எடுத்தீங்க, இந்த முறை மேலே வரலாம்.
ஆமாம் ஆமாம். அந்த பார்த்தீங்கன்னா இன்னும் ஏன்னா இப்போ வறட்சியில் அது கொஞ்சம் இருந்தது மானாவாரி இதில்.
மானாவாரி
இப்போ இந்த மழையில் இன்னும் நிறையா வரும், நிறையா வரும்.
ஈல்டு நிறையா வரும்.
இப்போ இதை நான் வந்து விதைக்கும் நான் வச்சுப்பேன்.
வச்சுக்கிறீங்க.
இப்போ இதை வந்து இப்போ என்னென்னா, இப்போ இதில் நம்ம வந்து இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம வந்து இப்போ போன வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம், இதோட இதை ரிசல்ட் என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம்.
சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதுதான்.
வெற்றி தான். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, வேலை வந்து ரொம்ப குறைவு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம். வேலை குறைவு. ம் ம்.
ஏன்னா இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் கிடைக்கிறதில்ல.
கிடைக்கிறதில்ல.
அதனால் வந்து என்ன வேலை குறைவான இது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போல்லாம் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அதில் ஒரு முயற்சியாக தான் இஞ்சி, இன்னும் ஒன்று மஞ்சள் சொல்லியிருந்தீங்க, கொல்லிமலை மஞ்சள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், கொல்லிமலை மலை மஞ்சள்.
இப்போ அடுத்த கட்டமாக நம்ம வந்து மஞ்சளையும் பண்ண போகிறோம்.
கண்டிப்பாண்ணே.
இஞ்சி மஞ்சள்.
ஓகேண்ணா.
இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இதில் வேலைகள் கிடையாது.
ம். இல்லை.
களைகள் மட்டும் நம்ம அப்பப்போ எடுத்து விட்டு பராமரித்தா போதும்.
ம் ம்
எப்போ விலை வருதோ, விலை குறைவாக இருக்கிறப்ப அதுக்கிட்ட நம்ம போக தேவையில்லை.
ம். போக தேவையில்ல. ஆ.
எப்போ விலை வருதோ அந்த நேரத்தில் நமக்கு எவ்வளோ தேவையோ, நீங்கள் எல்லாத்தையுமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா?
வேலை நல்ல விலை கிடைக்கும். ம். எவ்வளோ தேவையோ அவசியம் இல்லை, அதான் உண்மை. ம்.
எவ்வளோ தேவைகள் அந்த தேவைக்கு மட்டும் நாம் அதை வந்து விற்பனை செஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு தொடர்ச்சியாக அதில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
சரி, இப்போ நீங்கள் வந்து அதை எடுக்கவே இல்லை, என்ன ஆகும்?
இல்லை, குருத்து காஞ்சிரும்.
காஞ்சிரும்.
ம்.
காஞ்சதுன்னா திரும்ப மழை பெஞ்சா திரும்ப வந்து குருத்து வந்துடும், டெவலப் ஆகிட்டே இருக்கும், இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும், இன்னும் பரவல் நடந்துக்கிட்டே இருக்கும்.
திரும்ப புது குருத்து வரும், புதுசாக ஈல்டு வந்துகிட்டே இருக்கும், டெவலப் ஆகிட்டே இருக்கும், அதிகமாகிட்டே இருக்கும்.
அதனால் இதில் விலையும் குறைவு, என்ன நல்ல விலையும் உங்களுக்கு கிடைக்குது, உங்களுக்கு ஒரு வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, எந்த ஒரு பொருள் அறுவடை பண்ணாலும் நம்ம விதை நேர்த்தி விதை உரம்லாம் பண்ணி நம்ம விதை நடுவோம்.
ம், எந்த வேலையும் இல்லை.
இதில் அந்த வேலையும் கிடையாது. இஞ்சை புடுங்குறோம், 1000 குருத்தை அப்படியே தூக்கி வைக்கிறோம், அப்படியே புது புது குருத்து வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எங்கேயும் அதில் கூட ஃபெயிலியரே கிடையாது, எங்கே வச்சாலும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது இது வந்து பிஞ்சு இஞ்சி தான் இன்னும்.
இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆமாம், 2 மாதம் 2.5 மாதம் தானே ஆகுது இப்போ நீங்கள் புது ரெண்டாவது இதை போட்டு.
ஆமாம், ஒரு 3 மாதம் இல்லை, அது ஒரு 4 மாதம்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ இதில் வந்து இதை வந்து நான் வீட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிப்பேன், வெளியிலையும் இது பண்ணுறேன்.
யூஸ் பண்ணுறீங்க.
அது இல்லாமல் இன்னும் இது முத்தி வரலை, அதுக்குள்ளே பார்த்து இது வந்து ஒரு பாத்து தான்.
ஆமாம், வரல. ஆமாம், ஒரு சின்ன ஒரு பாட்டு தானே எடுத்தோம்.
இப்போ அதை வந்து எடுத்து வந்துருக்கிறேன் சின்ன ஒரு.
கிட்டத்தட்ட அதில் 100 150 குருத்து இருக்குது ஒரு க்ரோ பேக்கில்.
ஆமாம், இப்போ இதை மட்டுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு 20-25 நாற்றுகள் விதைகள் இருக்குது இதில்.
விதை நாற்று இருக்குது. விதையை நம்ம கிழங்கு அறுவடை பண்ணி வீட்டுக்கு எடுத்துக்கலாம், விற்பனை பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
நாற்றுகளையும் நம்ம திரும்ப புது நாற்று புது நடவு மறுநடவு செஞ்சுக்கலாம் உடனே.
ஆமாம் ஆமாம், எதுவும் இல்லை.
அதுவும் விதை நேர்த்திக்கோ விதை வர்றதோ எந்த நேரமும் இல்லை,
அதான் எடுத்து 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 அடுத்தது அப்படியே வந்து விதை பரவல் பரவலாம்.
வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் நாட்டு விதையோட பெரிய ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
ஆமாம், செலவில்லை. இதுக்கு மருந்து இல்லை வந்து ஏதாவதுன்னா அதுவும் தேவையில்லை.
ம். தேவையில்லை.
நீங்கள் எருவு அது மாதிரி இது பண்ணலாம், இல்லை பண்ணாமல் கூட விடலாம்.
விருப்பப்பட்டு கொடுத்தா கொடுக்கலாம், விருப்பப்பட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூடுதல் வரும் கண்டிப்பாக.
பண்ணும்பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இல்லை அது இப்போ மற்ற கன்றுங்களுக்கு நம்ம இப்போ நான் டிம்பர் மரம் வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ அதுகளுக்கு இது பண்ணும்போது இதுக்கும் இதான போகுது.
ம்.
இதுக்கு தனியாக நான் எந்த ஒரு கவனிப்பும் இல்லை.
ஆமாம், எதுவும் பண்ணுறதில்ல.
அப்போ செலவே இல்லாமல் உங்களுக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை, தலை சிறந்த ஒரு பயிர்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதனுடைய காரத்தன்மை இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப இங்கே பாருங்க,
ம். ரொம்ப ரொம்ப அற்புதம்ண்ணே.
வாசனையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
சாப்பிட்டு பாருங்க. வாசனையும் அபாரமாக இருக்குது.
கொல்லிமலையில் என்ன வாசனை என்ன மனம் இருந்துச்சோ அதே நானே ஷாக் ஆகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹைப்ரிட் இஞ்சி அதை பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும்.
கடிச்சாப்பில் ஒன்றாவது இது பாருங்கள், வாயில் வச்சோடனே காரம் தாங்கலை.
அதில் 5ல் 1 பங்கு நம்ம யூஸ் பண்ணால்.
போதும், சேலஞ்சே பண்ணலாம். நம்ம 5ல் ஒரு பங்கு போட்டாலே வாசனை மனம் அரோமா
ஆமாம் ஆமாம், ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துக்கிட்டா அடுத்தது கண்டிப்பாக கேட்பீங்க, ஏன்னா இந்த காரம்.
கேட்பீங்க. அவ்வளோ அவ்வளோ வாசனை எதுலேயும் இருக்காது.
ஆமாம் பா,
அவ்வளோ காரம் எதுவும் ஏறுது.
காரம்னா அப்படி ஒரு காரம்,
ஆனால் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இது சொல்ல தேவையில்ல, மாதிரி இருக்கும்.
மஞ்சள் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு காரம். இன்னொன்று, இப்போ கொல்லிமலை இப்போ அங்கே எப்படி நடவு இது பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் கூட வீடியோ காமிச்சிருந்தீங்க.
ஆமாம், அது ஃபுல்லாக மானாவாரி அப்படியே வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
மானாவாரி அதை வேணால் அதை விடவே இங்கே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது.
நல்லா வருது.
அதை நீங்களே பார்க்குறீங்க.
ஓப்பனாக சொன்னால் கொல்லிமலையை விட குருத்தும் அதிகமாக இருக்குது. அங்கே 40 30 வரைக்கும் 100 150லாம் கூட பார்த்தேன் நான் நம்ம வீட்டில்.
ஆ
அங்கே எனக்கே ஷாக்கிங், அவ்வளோ வருது.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
ஹைட்டும் செடி கொஞ்சம் ஹைட்டாக வருது. ரீசெண்டாக இந்த மானாவாரி விட இதை கொஞ்சம் நம்ம சமூகத்தில் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா ரியாக்ட் பண்ணுது.
ம் அதைத்தான் நான் நம்பலை. எப்படி ஏன்னா கொல்லிமலையில் இருக்கிறத விட இங்கே இருந்துற போகுதுன்னு சொல்லி ஒரு வீடியோலாம் பார்த்தோம்.
பார்த்தோம்.
அது உண்மைங்கிறது இப்போ வந்து உறுதியாக இருக்குது.
ஏன்னா இது இன்னும் 3 மாதத்துல இன்னும் எங்கேயும் ஆகிட்டு போகும். இது இன்னும் எவ்வளோ கிழங்கு வரும்
ஆமாம், இப்போது ஒரு போத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து பாதி எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், வேறு ஒரு இடத்துல நட்டுட்டேன், கொஞ்சம் வீட்டுக்கு இது பண்ணிக்கிட்டேன்.
நட்டுட்டீங்க,
அது பார்த்தீங்கன்னா திரும்ப அப்படியே ரவுண்ட் ஆயிடுச்சு.
ரவுண்ட் ஆயிடுச்சு. திரும்ப அது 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 பண்ணிகிட்டே இருக்கு. ஆமாம்,
திரும்ப அப்படியே பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த போத்து திரும்ப ஃபுல் பண்ணிக்கிட்டே இருக்கு.
அந்த இடத்த ஃபுல்லாக ஃபில் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஏன்னா அந்த அந்த கேப்பில் திரும்ப இந்த புது குருத்துகள் வந்துக்கிட்டே இருக்கு, பரவிட்டே.
உண்மை உண்மை வந்து அப்படியே பரவிட்டே இருக்குது. அந்த மூவிங் ட்ரீ மாதிரி அது மூவ் ஆகிட்டே இருக்குது, அது பரவுது.
எங்கே எங்கே இடைவெளி இருக்கோ அதை நோக்கி அது திரும்ப பரவிக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இப்போ இதிலிருந்து எடுத்து ஒரு பாதி யூஸ் பண்ணுறீங்க, பயன்படுத்துறீங்க அப்படின்னா திரும்ப வந்து அந்த இடத்த திரும்ப கொஞ்ச நாள் அது வந்து வந்துடுது.
இது க்ரோ பேக்கில் நீங்கள் பார்த்த விஷயம்.
ஆமாம், க்ரோ பேக்கில்.
க்ரோ பேக்கில் ஒரு வீட்டு தேவைக்கு ஒருத்தர் வச்சுருக்காருன்னா அதை சும்மா கொஞ்சம் எடுத்து மீதி வச்சா திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம். ம் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், ஒரு பக்கம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதில் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
அது அது ஒரு நல்ல விஷயம் அதில் நான் பார்த்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்
ஏன்னா நம்ம என்ன பொதுவாக அறுவடை பண்ணி தான் வைக்கணும் அவசியம் இல்லை. எவ்வளோ தேவையோ அதை மட்டும் அறுவடை பண்ணி மீதி விட்டால் திரும்ப உங்களுக்கு ஜென்ரேஷன் புது புதுசாக வந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
இது எனக்கே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங். ஏன்னா நான் இதெல்லாம் சொன்னாங்க அங்கே மலையில், நாங்கள் இப்படி தான் தம்பி வைப்போம், அப்படியே வெட்டிட்டு காமிச்சாங்க.
ம்
இந்த குருத்தை போட்டால் வந்து நான் நம்பலை, குருத்தை போட்டால் எப்படிங்க வரும், அது ஒரு விதை நமக்கு தெரியும் இல்லையா, விதை உரக்கம் தேவை நாம அப்படின்னு தான் யோசித்தோம்.
ம் ம்
ஆனால் நான் பார்த்ததுலேயே உங்களுக்கு விதை உரக்கம் இல்லாத வச்ச உடனே திரும்ப திரும்ப வந்துட்டு, அது மாதிரி ரீசோவிங் சும்மா நம்ம வைக்கவே தேவையில்ல. ஒரு சின்ன பீஸ் உடஞ்சி ஏதாவது மண்ணில் இருந்தால் போதும், அது வந்துகிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது.
அது இது பண்ணாலே போதும், வந்துகிட்டே இருக்கும்.
இல்லை நம்ம சும்மா குருளுக்கு இதை கிள்ளி உரம் போட்டால் அதில் தான் ஒரு சின்ன பீஸ் தான் பிடிச்சி வந்துகிட்டே இருக்குது.
ஆமாம். இப்போ இதை வந்து இப்போ இன்னும் பரவலாக்கம் பண்ண போகிறேன்.
ஏன்னா இப்போ பெரும்பாலான விவசாயிகளுக்கு ஒரு கூடுதல் வருமானம் இல்லை. அது மாதிரி வந்து ஒரு வருமானமே இருக்க பயிர் போட்டாலும் தொடர்ந்தெல்லாம் ஒரே பயிர் போடுவாங்க, விலை வீழ்ச்சி அடையும். கத்திரிக்காய் 40 ரூபா போகணும், திரும்ப எல்லாம் கத்திரிக்காய் போடுவாங்க, 10 ரூபா ஆகிடும்.
ஆமாம்
அது மாதிரி அன்றைக்கி அவர் ஈவினிங் பறித்து சாயங்காலம் காலையில் கொடுத்தே ஆகணும் மார்க்கெட்டு, வேறு வழி இல்லை, வேறு வியாபாரி நம்பி தான் இருக்கார்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்றைய விலை இஞ்சி 200 ரூபா.
ஆமாம்.
இன்றைக்கி நினச்சா நீங்கள் விற்கலாம், இல்லை 300 ரூபா போனது அப்புறம் 300 ரூபா வெயிட் பண்ணலாம்.
ம்
இந்த 40 ரூபா விற்றா விற்கவே தேவையில்ல.
இதில் இன்னொன்று, எவ்வளோ விலை குறைய போனாலும் எனக்கு நட்டமே கிடையாது.
நட்டம் கிடையாது, அது உண்மைதான், நஷ்டமே இல்லை.
இல்லை, அது அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
இருந்தாலும் நம்ம விவசாயிங்க ஏதோ லாபம். உண்மை உண்மை உண்மை.
அதை தான் வந்து விவசாயிங்க வந்து இது பண்ணணும். இந்த மோனோபாலி இருக்கவே கூடாது.
ஆமாம்,
பல வகையான வருமானம் ஒரு இதில் போகும், ஒரு இதில் வரும்.
வரும் விவசாயம் உண்மைதான்.
அது நாம் என்ன பண்ணுறோம், அதை நஷ்டத்தில் இது பண்ணும்போது நம்ம மனம் வெறுத்து போய் ரோட்டில் கொட்டுறது, இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
மன உளைச்சல் அடைஞ்சுறாங்க.
இதை பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ குறைவாக கொடுத்தாலும் எனக்கு லாபமே, எனக்கு உபரி வருமானம் இது.
ஆமாம், புது புது விதை வந்துட்டு நம்ம தெரிஞ்சு நம்ம முதல்ல உங்களுக்கு கொடுக்குறப்போ ஒரு தோட்டத்தில் 200 விதை பார்த்துருப்பானே, இப்போ ஒரு 500 விதைக்கு மேலே இருக்குது.
ஆமாம்
எல்லா இடத்தையும் போட்டுருங்க. அங்கே இங்கே அங்கே வாழை தோட்டத்தில் பார்த்தா தெரியும், சந்தன மரம் தோட்டத்தில் எல்லா இடத்துலையுமே இருக்குது இந்த விதை.
ஆமாம், எல்லா இடத்துலையுமே இது ஒரு ஹாபியாக நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது ஒரு ஜாலியாக இருக்குது எனக்கு.
சும்மா அறுவடை பண்ணுறீங்க, பிடிங்கி நட்டுட்டே இருக்கீங்க.
ஆமாம், அப்படி எடுத்து ஒரு ஒரு 10 10 இது அப்படியே இது பண்ணால் கூட தோட்டம் ஃபுல்லாக பரவிடும்.
அப்போ இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா தோட்டம் ஃபுல்லாக அது பரவிடும் போல இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ணாட்டாலும் பரவிடும் போல இருக்குது.
கண்டிப்பாக. இது ஒரு இஞ்சி ஒரு இது. இன்னும் ஒரு இது பார்த்தீங்கன்னா அன்னாசி, கொல்லிமலை அன்னாசி சொல்லியிருந்தீங்க, அது கொடுத்துருந்தீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
அதை நான் இப்போ அந்த வரப்பு ஓரத்தில் அந்த அணை கரையாமல் இருக்கிறதுக்காகவும் இப்போ இது இப்போ நான் பயிரிட்டு இருந்தேன்.
ம்,
அது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடும், அது தண்ணி கொஞ்சம் கொடுக்க முடியல, தண்ணி இல்லை, கடும் வறட்சி.
இல்லவே இல்லை. ஆமாம், வறட்சி.
ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் இந்த வறட்சியும் தாக்கு பிடிச்சி நல்லா வந்திருக்கு, நல்லா தாக்கு பிடிச்சி இருக்குது. இப்போ இந்த மழைக்கு திரும்ப துளுத்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது இப்போ வரும் காலங்களில் அதனுடைய பலன்கள்
ஆமாம், அடுத்த ஒரு 1.5 ஆண்டு சொன்னோம்னா அடுத்த 6 மாதம் நம்ம அதை அறுவடை நம்ம வீடியோ கண்டிப்பாக எடுத்து நம்ம சேனலில் போடலாம்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது
ஏன்னா இப்போ நம்ம பகுதியில் இப்போ கீழ் மாம்பட்டு போன வாரம் கூட நம்ம நாளோடையில் பல்லாத்தோட வந்துச்சுன்னா அங்கேயும் வந்து ஒரு மணிகண்டன் தோட்டத்தில் அன்னாசி வாட்டர் கிராஃப்ட் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 500 காயிட்டு இருக்குது.
ம் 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 ம்
எல்லா வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. நம்ம கொல்லிமலையில் என்ன ஈல்டோ அதுக்கு ஈக்குவல் ஈல்டு, அதோட பெருசாக இருக்கிறது குறைவாக இல்லை, அற்புதமாக இருக்குது.
ஆ கண்டிப்பாக.
அதுக்கு எந்த உரமும் இல்லை, மருந்தும் இல்லை, அவ்வளோதான்.
ஆமாம். ம்.
அது மாதிரி விவசாயிகள் இந்த மாதிரி விஷயத்துக்கு மாறணும். ஏன்னா முந்திரி விலை குறையுது, பலாக்காய் மழை பெஞ்சா காய் இல்லை, ஏதாவது ஒரு கஷ்டத்தை சந்திக்கிற விவசாயிகள் நம்ம பகுதி சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம்
அந்த மாதிரி இப்போ அந்த ஒரு பகுதியில் வந்து மா விவசாயி இருக்காங்க, பல பகுதியில் தென்னை விவசாயிகள் இருக்காங்க, கொய்யா தோட்டம், அந்த மாதிரி பல விவசாயிகள் இருக்காங்க.
ம்.
அங்கே சும்மா லேண்டும் சும்மா இருக்கும், ஒரே ஒரு பயிர் நம்பிட்டு இருப்பாங்க. அவங்களாம் இது மாதிரி மாற்று பயிர், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு. நாங்கள் கையில் வீட்டு ஆர்கானிக்கோட குறிக்கோளாக தான் ரொம்ப ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு டைம் விவசாயம் வேணால் கம்மியாக இருக்கணும், தொடர்ந்து வருமானம் தரணும். அதில் மெனக்கிறது இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் அன்னாசிக்கு எந்த மெனக்கிறதும் கிடையாது, இஞ்சிக்கும் பெருசாக எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
இஞ்சிக்காவது களை கிளை எதாவது எடுத்துருக்கலாம், அன்னாசிக்கு எதுவுமே கிடையாது, போட்டு போக வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்
நடக்கூட தூக்கி போட கூட முளைச்சி போகிறாங்க சில பேர். உண்மையாக தான் மலையில் அப்படி தான் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக. ஆமாம். ஆ தூக்கி ஆ
கொல்லிகள் காயை பிடிச்சி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அது பிடிச்சி பிடிச்சி தோட்டம் ஃபுல்லாக முளைஞ்சி போய் கிடக்குது.
ஆமாம். ஆ பார்த்துருக்குறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இடமே இருக்காது, இடமே ஃபுல்லாக அன்னாசியாக இருக்கும்.
அதோட
அது மாதிரியான ஒரு நிலை இங்கே வரும், கூடிய சீக்கிரம் வரும்.
வரும். அதான் சமையலில் எல்லாமே வருது. அது மாதிரி எல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பொருட்கள்.
அதுதான். ஆமாம்
இப்போ என்ன சொல்லுவாங்க, சுப்பிரமணியனுக்கு மிஞ்ச தெய்வம் இல்லை, சுக்குக்கு மிஞ்ச மருந்து இல்லை. அவ்வளோ அற்புதமான ஒரு இஞ்சி.
ஆமாம்.
ஓகேங்களா? ஒரு நல்ல பொருளை கொடுக்குறோம்.
ம்.
மார்க்கெட் டிமாண்டான ஒரு பொருள். இன்றைக்கி நம்ம ஒரு அசைவ சாப்பாடு செய்யாமல் சைவ செஞ்சாலும் இஞ்சி இல்லாமல் நம்ம செய்ய முடியாது பெரும்பாலும். ஸோ அப்போ நம்ம அது இஞ்சியாகவும் விற்பனை பண்ணலாம், அது சுக்கா விற்பனை பண்ணலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது இதில்.
இஞ்சி இல்லாமல். ஆமாம்.
ஏன்னா இது வந்து ரீட்டைல் பர்பஸ் நிறையா இருக்குது. நம்ம போய் ஒரு சந்தையை நம்பி தான் இருக்கலாம். ஒரு 4 கடைக்கு கொடுத்தா போதும், ஒரு 10 பிரியாணி கடைக்கு கொடுத்தா போதும், இந்த மணத்தை பார்த்து ஃபஸ்ட் டைம் ரெண்டாவது டைம் வாங்கிட்டே இருப்பாங்க. நண்பர் ஒருத்தர் சொன்னார் கொல்லிமலையில், அவர் அப்படி தான் 500 கிலோ 500 கிலோ வாங்கிட்டு வந்து நம்ம பெரிய பெரிய பிரியாணி கடையெல்லாம் சப்ளை பண்ணுறோம். பெரிய பெரிய கடைகளுக்கு இந்த ஃப்ளேவருக்காக வாங்குறாங்க, ரொம்ப மணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க.
ம். எது விதையா?
இந்த விதையை இது உணவுக்கு
ஆ ஆ ஆ ஆ
பிராண்டட் கடைலாம் வாங்கி சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவரோட அனுபவத்தை சொன்னார் ஒருத்தர், தற்செயலாக பார்த்து சொன்னார்.
ம் ம்.
அந்தளவு அதோட குணம், அதில் காரமும் இருக்காது, சுவை இருக்காது, மறுக்கு மறுக்குன்னு இருக்குமா தவிர அதை நீங்கள் கடிக்கலாம், அதை ஒன்றும் ஆகாது.
இப்போ இந்த ஹைப்ரிட் இஞ்சியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவை இல்லை. அது சைஸ் பெருசாக இருக்குது. ஆமாம் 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 ஆமாம். இதை ஒரு தடவை பயன்படுத்தினவங்க அடுத்தது இது அது இஞ்சினே சொல்ல மாட்டாங்க.
அந்த இஞ்சி பக்கம் போக அது இஞ்சினே சொல்ல மாட்டாங்க. அது முழுக்க முழுக்க ரசாயன உரத்தில், அது கர்நாடகாவிலையோ எங்கேயோ இருந்து வருது, லாரி டிரான்ஸ்போர்ட்டு, இதெல்லாம் நம்ம சிந்திச்சு இதோட விலையெல்லாம் நம்ம தலையில தான் இருக்கும்.
அது ஆமாம், எங்கேயோ விளைஞ்சி இங்கே வருது. ஆமாம்.
நம்ம சொந்தமாக ஒரு விவசாயம் பண்ணுறப்ப உங்களுக்கு உள்நாட்டு பொருளாக நம்ம சுய பொருளாதாரம் உயரும்.
ம்
நம்ம நினச்சப்ப நீங்கள் சொல்ல என்னைக்கு தேவையான போய் விற்க போகிறோம். உங்களுக்கு ரொட்டேஷன் பணம் வந்து ஃப்ளோ, மணி ஃப்ளோ வந்து இருக்கும் விவசாயிக்கு.
ம் ம்
ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பொருள்.
ம்
மலை மஞ்சள் அப்படி தான். குர்குமின் 6 பாயிண்ட் இருக்குது. இன்றைக்கி தேதிக்கெல்லாம் வந்து வேர்ல்டு ரேட்டில் உலக தேவையில் ரொம்ப முக்கியமான மஞ்சளாக இருக்குது இந்திய மஞ்சள் தான்.
ம்.
அதுவும் 6 புள்ளிலாம் வந்து நம்ம பெரிய லெவல்லாம் உற்பத்தி பண்ணி காமிச்சிடும் வச்சுக்கலாம்.
இன்றைக்கி ஆர்கானிக் மஞ்சள்லாம் கிடைக்கிறது இல்லை.
இயற்கை விவசாயத்தில் பெரிய மார்க்கெட் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் இன்னும் காலங்கள் கொஞ்சம் ஆகும். ஏன்னா விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது.
ம்
ஸோ இதை சரியாக பண்ணி சரியான லேப் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் எடுத்துகிட்டு ஒரு சரியான எஃப்எஸ்சி சர்டிஃபிகேட்லாம் எடுத்து அந்த அந்த பொருளை நம்ம ஏற்றுமதி பண்ணால் மஞ்சள்லாம் இன்றைக்கி உலக நாடுகளில் எப்படி சொல்லுவாங்க, கொத்திக்குவாங்க.
ம். இது கவர் ஆகுதுங்களா? ம் ம்
அந்த அளவுலாம் இருக்குது. இந்த இஞ்சியும் சரி தான். இதை நம்ம முதல்ல நம்ம சுயதேவைக்கு பண்ணாலே போதும், அவ்வளோ இங்கே தேவை இருக்குது.
ம்.
நாம் அப்புறம் ஏற்றுமதி பண்ணலாம். பெரிய பெரிய விவசாயிகள்லாம் சொல்கிறேன், நீங்கள் எடுத்தோடனே பெருசாலாம் வாங்கி வைக்க தேவையில்ல.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ம்
முதல்ல ஒரு 100 கிலோ 200 கிலோ வாங்கி வச்சிங்கன்னா அதை நீங்கள் அடுத்த வருஷம் விதை பரவலாக்க போனால் தோட்டம் ஃபுல்லாக அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு 50 ஏக்கருக்கு அதுவே கிடச்சிடும். 2-3 வருஷம் நீங்கள் ஏன்னா லேர்ன் பண்ண நிறைய விஷயம் கற்றுக்கணும்.
ம்
நான் தான் எல்லாரும் சொன்னீங்க 100 ஏக்கர் 50 ஏக்கர் சொல்லுவாங்க. சார் நீங்கள் 5 கிலோ 10 கிலோ வாங்க, சும்மா ஒரு ஓரமாக வைங்க, R&D பண்ணுங்கள், டெமோ நல்லா வருதுங்களா, என்னென்ன தப்பு பண்ணுறீங்கன்னு பாருங்கள், தவற சரி செய்யுங்க.
ம்
அந்த 5 கிலோ வந்து 100 கிலோ மாறும் அடுத்த வருஷம். அது திரும்ப போடுங்க, அந்த 100 கிலோ 1000 கிலோ 2000 கிலோ, அதுக்கப்புறம் நீங்கள் அதை பெரிய லெவலில் கொண்டு போங்க.
ம் ம்
ஸோ நம்ம உங்கள்கிட்ட தான் சொன்னேன், நம்மக்கிட்டே ஒரு 15 ஏக்கர் நல்லா இருக்குது. நம்ம கொடுத்து 10 கிலோ தான் கொடுத்தோம்.
ம்.
நீங்கள் இன்றைக்கி தேதி உங்கள்கிட்ட எப்படி நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் எப்படி ஒரு 500 கிலோ அறுவடை பண்ணலாம் போல இருக்கு. அந்த அளவு வந்து செடி இருக்குது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
செடிக்கு 200 கிராம் வந்தாலும் 500 கிலோ வந்துடும். அந்த அளவு 1000 செடிக்கு மேலே இருக்குது.
நம்மளோட சோதனை முயற்சி வெற்றி அடைஞ்சிருக்கு.
வெற்றி அடைஞ்சிருக்கு.
அதுதான் இப்போ இது மூலமாக நம்ம சொல்ல வர்றது.
அதான் நாம் எல்லாரும் சொல்கிறதுனா, நீங்களும் நீங்கள் இதை பார்க்குற வீடியோ நம்ம சொல்கிறதுனா நீங்கள் பெருசாக வைக்கவே தேவையில்ல. எங்கிட்ட பெருசாக விதையும் இல்லை, ஏன்னா கிடைக்காது, எல்லாம் டிமாண்ட் விதை.
ஆமாம்.
ஏன்னா இது வந்து 2 குருத்து வந்த விதைன்னு சொல்லுவாங்க. அதான் விதைக்கு. இப்போ இந்த இஞ்சி என்ன பண்ணணும்னா நீங்கள் வச்சிங்கன்னா அண்ணனே சொன்னார் பாருங்கள், அழகாக விளையும், 8 மாதத்தில் இறந்துடும். திரும்ப மழை வந்து திரும்ப குருத்து வந்த அந்த இஞ்சி தான் நம்ம வந்து அதை அறுவடையே பண்ண மாட்டாங்க. அந்த இஞ்சி தான் வந்து நம்ம விதை கொடுத்துட்ருக்கோம். அதான் வந்து விளைஞ்சி உங்களுக்கு ஈல்டு கொடுக்கும். மலையில் சில விவசாயிகள் வந்து அந்த இஞ்சியும் விற்பாங்க, 6 மாதம் இஞ்சி. அது வந்து உணவுக்கு நல்லது, பட் அது விதைக்கு உகந்ததில்லை. ஸோ நம்ம இப்போ அந்த 2 குருத்து இஞ்சியை வந்து நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போது இந்த போத்து சொன்னோம் இல்லையா, இப்போ அந்த போத்தில் ஒரு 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 சிறு பகுதி தான் இப்போ நாம் வந்து எடுத்துகிட்டு காமிச்சிருக்கோம்.
ம் ஆமாம், கையில் பாருங்கள் இவ்வளோ இஞ்சி இருக்குது.
இப்போ அதில் இது வந்து இப்போ எத்தனை கிராம் வரும்? இது
எப்படி ஒரு 100 கிராம் வரும்ண்ணா, மேலே ஒரு 150 கிராம் வரும், 150 கிராம் வரும்.
100 கிராமா மேலே இருக்கும், 150 தான் இருக்கும். இது வந்து ஒரு 1 கிலோ இஞ்சிக்கு சமம்.
ஆமாம், வாசனையில் 1 கிலோ இஞ்சிக்கு சமம்.
வாசனையில் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ இஞ்சிக்கு சமம். இப்போ அந்த ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா அது 1 கிலோ வந்துடுது.
அதுவும் கொஞ்ச நாள்லேயே வந்து அறுவடை. அது ஒரு சின்ன பகுதி தான்.
ஆமாம். இன்னும் இது முழுசாக இன்னும் முத்தி வரல.
அது 1.5 கிலோ வரும் ஃபுல்லாக அதை எடுத்திங்கன்னா, அந்த ரவுண்டு ஃபுல்லாக எடுத்திங்கன்னா.
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்சம். ஆமாம், அதுதான் இதில் உள்ள ஒரு சிறப்பு. இந்தாங்க, இது உங்களுக்கு. இது வீட்டில் இப்படி எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா, நம்ம அண்ணன் விதை கொடுத்தோம், திரும்ப நம்ம அண்ணன் உணவுக்கு வந்து இஞ்சி கொடுத்துருக்காரு.
<laughs>
ஸோ இதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதை பார்க்குற விவசாயி நம்ம என்ன சொன்னால், எவ்வளோ நிலம் வேணால் வச்சுருங்க, R&D purpose சொல்லுவோம். கொஞ்சமாக ஒரு 10 ஏக்கர் கூட வச்சுருங்க, சும்மா ஒரு 5 கிலோ 10 கிலோ வாங்கி ரிசர்ச் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விதை நம்ம நிறையாவும் இல்லை, நான் முடிஞ்சளவு கொஞ்சமாக பரப்பிட்டுருக்கோம். அதை டெவலப் அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் டெவலப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு தலை சிறந்த அக்ஷய பாத்திரம் மாதிரி சொல்லலாம். பொறுத்த கொல்லிமலை பொருள்லாம் நீங்கள் ஒரு டைம் வச்சா தொடர்ந்து வரப்போகுது.
ஆமாம்,
ஆனால் சொன்ன மாதிரி நீங்கள் 10 ரூபா 20 ரூபான்னு விலை வீழ்ச்சி அடைஞ்சாலும் சரி தான், இல்லை லாஸ்ன்ற பேச்சுக்கு இடமே இல்லை. ஏன்னா நீங்கள் இப்போ போட்ட விதையை இப்போ 10 கிலோ போடுறீங்க, குறைஞ்சி 100 கிலோ கிடச்சிட போகுது, 1000 கிலோக்கான விதை கிடச்சிட போகுது. இதில் வந்து நீங்கள் விதையும் வைக்கலாம், அந்த குருத்தை வச்சாலே விதை தான் உங்களுக்கு.
கண்டிப்பாக குருத்து வச்சாலே வேணும்.
ஓகேங்களா? அப்போ நம்ம அவ்வளோ விஷயங்கள் வந்து லாபம் இருக்குது. அப்போ நம்ம இதை விவசாயம் இந்த மாதிரி பயிர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் நிலம் முழுக்க பரப்புங்க. நீங்கள் ஒரு டைம் பரப்புனா போதும், திரும்ப திரும்ப அது டெவலப் ஆகிட்டே இருக்கும். இதில் இருக்க தொழில்நுட்பங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோங்க. நாமளும் முடிஞ்ச ஒரு கற்றுற தயாராக இருக்கும். ஸோ இந்த கொல்லிமலை மஞ்சள், கொல்லிமலை இஞ்சி, குறிப்பாக கொல்லிமலை அன்னாசி முக்கியமாக, இதை மூணு நம்ம யூடியூபர்களே கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் தேவை ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நாமளும் இந்த மாதிரி நிறைய விவசாயிகள் நண்பர்கள் நம்மகிட்ட வாங்கணுங்களாம் இருக்காங்க. அண்ணன் தான் ரொம்ப கிட்ட ஒவ்வொரு விவசாய அனுபவத்தை எடுத்து பகிர தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.